Praise Lord, good morning. காலையிலே எந்திரிச்சு ப்ரேயரை முடிச்சுட்டு நடக்க ஆரம்பிச்சாச்சு. நீங்களும் நடப்பீங்கன்னு நம்புறேன். நடங்க, நலம் பெறுவீங்க. இன்று பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறவங்க யாவரையும் இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துகிறோம்.
எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். நேற்று எங்களால் வர முடியல. கொஞ்சம் அப்படியே இப்போ வேலையெல்லாம் பார்த்தோம், கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சு. வரலான்னு முயற்சி பண்ணோம், டைம் ஆகிட்டே இருந்ததில் அதுக்கப்புறம் எங்களால் முடியல. அதனால தான் நேற்று வீடியோ போடல. பலருடைய யோசனையில் இருந்திருக்கு, இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு தெரியலையே, போடலையேன்னு. சரி, எதை பற்றி பேசலாம் அப்படின்னு யோசிக்கும்போது அன்பு, ஆ அதை பற்றி பேசலாம். பாருங்களேன், முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருப்போம், அன்பை கா பரிமாறுவோம். நம்ம எந்த அளவுக்கு அன்பு காட்டுறோமோ மற்றவங்களும் அன்பு காட்ட அது ஏதுவாக இருக்கும். அதுக்கு பாருங்க, ஒரு பூட்டு, ஒரு சுத்தியல், ஒரு சாவி. ஆனால் சின்னோண்டு சாவி தான் இருக்கும். அந்த சின்ன சாவி பெரிய பூட்டையே அழகாக திறந்துரும். ஆனால் அவ்வளோ பெரிய சுத்தியால் முடியாது. ஏன்னா அந்த சுத்தியல் என்ன பண்ணும், சு அந்த பூட்டை தலையில் அடிக்கும். பூட்டு திறக்க முடியாது, பூட்டை உடைக்கலாம் சுத்தியலால். ஆனால் சின்ன சாவியால் அவ்வளோ பெரிய பூட்டை திறந்துடலாம். காரணம் என்ன, அந்த சுத்தியை கேட்கும்போது அந்த சாவி சொல்லிச்சான், நான் அவ்வளோ பெரிய பூட்டுக்கு இருதயத்தை போய் தொட்டுருவேன், ஆனால் அந்த சுத்தியல் என்ன பண்ணேன்னா அந்த பூட்டு தலையிலேயே ஓங்கி ஓங்கி அடிக்கும், அதனால் திறக்க முடியாதே தவிர உடைக்க தான் முடியும். ஆனால் நான் போய் அந்த பூட்டோட இருதயத்தையே தொடுற அளவுக்கு. அப்படிதான் நீங்களும் நானும் பாருங்களேன், சிலருக்கு அன்பை காட்டுனா வச்சுங்க, அந்த அன்புனால அவங்க எல்லா விதமான மனதில் இருக்கிற ஏக்கங்கள்லாம் மாறி அவங்க நம்மோடு அன்பாக இருக்கவும் அது ஏதுவாக இருக்கும். பைபிள் வசனம் சொல்லுது, ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் மூணாம் வசனம், எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்க கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் ஒன்றுமில்லை. அன்பு நீடிய சாந்தம் தயவுள்ளது, அன்பிற்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, அன்பு இருமாப்பாயிராது, அன்பு அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்திலே சந்தோஷப்படாது, சத்தியத்தை நம்பும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலம் ஒழிய. இப்படி விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, இந்த மூன்றிலும் அன்பே பெரியதுன்றாங்க. அன்பை காட்டுங்க, எல்லாத்தையும் நான் சொல்றேன், எல்லார்கிட்டையும் அன்பை காட்டுங்க முடிஞ்ச அளவுக்கு. அது எல்லாருமே அன்பை நம்ம கிட்ட காட்டுவாங்க. நம்ம எதிர்பார்க்கறது போல மற்றவங்க எல்லாரும் அன்பா இருக்கணும்னு எதிர்பார்க்கறது போல நம்மளும் அன்பை காட்டுவோம், அன்பை பரிமாறிக்கொள்வோம்னு சொல்லி இந்த நாள் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். பபாய்.
பாய்.